நம்ம கண்களை மூடி, ஆண்டவரே, நான் பிசாசுக்கு திறந்து கொடுத்த கதவு எந்த இடத்துல நான் திறந்து கொடுத்திருந்தாலும் இப்போ அதை நான் க்ளோஸ் பண்ணுகிறேன். Remain closed in the name of Jesus. இயேசுவின் நாமத்துல அந்த கதவு நிரந்தரமாய் பூட்டப்படுவதாக. சொல்லுங்களேன், வாய்களை திறந்து, நான் பிசாசுக்கு திறந்து கொடுத்த என்னுடைய கீழ்ப்படியாமையினால, உம்முடைய வார்த்தையை கேட்காததுனால, நான் சர்ச்சுக்கு வராததுனால, நான் வார்த்தையை படிக்காததுனால, நான் செபிக்காததுனால, எந்தெந்த இடத்துல நான் பிசாசுக்கு கதவை நான் திறந்து கொடுத்தனோ, right now I close the door in the name of Jesus. சர்வ வல்லமையுள்ள தேவன் எனக்காக இறங்கி இப்பொழுது அந்த கதவை அடைத்து போடுவாராக. ஆண்டவரே, நீர் திறந்தால் அதை பூட்டுகிறவன் ஒருவனும் இல்லை, நீர் பூட்டினால் அதை திறக்கிறவன் ஒருவனும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவின் நாமத்தினால ஈவில் ஸ்பிரிட்ஸுக்கு, ஈவில் ஆண்டவரே பிசாசுடைய அசுத்த ஆவிகளுக்கு திறந்து கொடுத்த ஒவ்வொரு கதவை இந்த நேரத்துல நான் க்ளோஸ் பண்ணுகிறேன். என் குடும்பத்திலிருந்து க்ளோஸ் பண்ணுகிறேன். என் பிள்ளைங்க வாழ்க்கையிலிருந்து நான் க்ளோஸ் பண்ணுகிறேன். சொல்லுங்க, ஆண்டவரே, என் பேத்தி பேரனுடைய வாழ்க்கையிலிருந்து நான் மூடி போடுகிறேன். வாய்களை திறந்து சொல்லுங்க. உங்க பிள்ளைங்க, நிறைய பேருடைய பிள்ளைங்க கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காம போய் கொண்டிருக்கிறாங்க. ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினாலே என் கணவருக்கு, என் பிள்ளைக்கு விரோதமாக திறக்கப்பட்ட பிசாசின் கதவுகள் இப்பொழுது மூடப்படுவதாக. I close it in the name of Jesus. பிசாசு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. பிசாசு பயப்பட ஆரம்பிக்கிறான். அவனுக்கு தெரிஞ்சிருச்சு நீங்க அவனை அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு. You are not ordinary man. நீ சாதாரண மனுஷன் இல்ல. நீ கர்த்தருடைய பிள்ளை. நீ கர்த்தருடைய பிள்ளை. டெவில் உன்னை அட்டாக் பண்ணுவதற்கு இடம் கொடுக்காதீங்க. வாய்களை திறந்து சத்தமா சொல்லுங்க, I close the door. இயேசுவின் நாமத்துல பிசாசுக்கு திறந்து கொடுத்த அந்த டோரை நான் க்ளோஸ் பண்ணுகிறேன். நான் க்ளோஸ் பண்ணுகிறேன். I close it and be remain close in the name of Jesus. ரபா ஷேதேல ரபா பாபா ஓ ரிபலா கரபாபா ஓ ரிகனபா.